ஒரு ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்த தெம்பா பவுமா மாதிரியான ஆட்கள், அதுவும் ஒடுக்கப்பட்ட பின்புலம், உருவக்கேலி, இதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய சாதனையை புரிஞ்சு, பார் ஜெயிச்சிட்டான் பார், என்ன நீ கோட்டான்னு கேலி பண்ண, கருப்புன்னு கேலி பண்ண, நிறத்தை வச்சு கேலி பண்ண, உர-, உயரத்தை வச்சு கேலி பண்ண, எல்லாத்தையும் தாண்டி சாதிச்சு நின்னு இருக்க பார் அப்படிங்கிறது தெம்பா பவுமா மாதிரியான ஆட்கள் ஒடுக்கப்பட்ட பல நூறு கோடி மக்களோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். தமிழ்நாடை நினைச்சு நம்ம ஒரு சில விஷயங்கள்ல பெருமை கொள்ளலாம். அதுல இதுவும் ஒண்ணு. சமூக வலைதளங்கள்ல தெம்பா பவுமாவை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாளா தெம்பா பவுமா தான் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர். அதே போல சமீபத்துல நம்ம வேடனை கொண்டாடி தீர்த்தோம், கொண்டாடிக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்து சாதனை புரிஞ்சாலும் தமிழ்நாடு அவங்கள தூக்கி தலையில வச்சு கொண்டாடுது அப்படிங்கிறத நினைக்கும் போது பெருமையா இருக்கு. ஆஹ் தமிழனுக்கு ஆஹ் நாடோ மொழியோ நிறமோ எந்த எல்லையும் கிடையாது. தமிழன் தமிழ் தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தாதான் தமிழன்லாம் கிடையாது. அவன் குடிகார பையன் உளறிக்கிட்டு இருக்கான், அவன் உளறதெல்லாம் கேட்கக்கூடாது. தமிழன் யாருன்னா இப்படி நாடு, மதம், மொழி, இனம், நிறம் கடந்து அறம் அறம் சார்ந்து ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் நின் பக்கம் நின்று அவனுக்காக குரல் கொடுக்கறதும் அவன் வெற்றியை தான் வெற்றியா பாக்குறதும் தான் தமிழனின் அறம். தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன் இல்ல, தமிழர் அறத்தோடு இருப்பவன் தமிழன். இதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். இதனாலதான் இப்ப நம்ம தெம்பா பவுமாவை சவுத் ஆப்பிரிக்காவோட வெற்றியை நாம எடுத்து பேசுறதுக்கான ஒரு காரணமா இருக்கு.